Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமைங்க. புரட்டாசி மாதம் மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லை, சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்குங்க. வெள்ளிக்கிழமையில பிரதோஷம் வந்தது அப்படின்னா பொதுவாகவே அதை வந்து சுக்கிர பிரதோஷம் இல்லை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில பிரதோஷம் வந்தது அப்படின்னா அதை வந்து கைலாச பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப ரொம்பவும் எளிமையான முறையில் நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செய்யறது, கோவிலில் போயிட்டு எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்றத இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் பிரதோஷம். இந்த பிரதோஷம் உருவான கதை எல்லாருக்குமே தெரியுங்க. பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டால் நமக்கு வந்து சிவபெருமானோட அருளோட மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுடைய அருளையும் நம்மளால் எளிதில் பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷமாக வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்குங்க. ஒரு மாசத்துல ரெண்டு பிரதோஷம் வரும், வளர்பிறை தேய்பிறை. பொதுவா தேய்பிறை பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா தேய்பிறை பிரதோஷத்துல நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் தீரணும். அது கடன் பிரச்சனையா இருந்தாலும், நோயா இருந்தாலும், இல்ல வீட்டுல ஏதாவது ஒரு எப்ப பாரு ஒரு சண்டை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதெல்லாமே தீரணும். அதெல்லாம் தீர்ந்துடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நன்மைகள் கிடைக்கும் இல்லையா? ஸோ வளர்பிறையை விட தேய்பிறை அதிவிசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. அதுலேயும் முக்கியமா இந்த பிரதோஷமானது விஷ்ணு பகவானுக்குரிய புரட்டாசி மாசத்துல மகாலட்சுமி தாய்க்குரிய வெள்ளிக்கிழமையில வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த பிரதோஷத்தை கைலாச பிரதோஷம் அப்படின்னு சொல்றது விடுங்க. இந்த பிரதோஷ நாள்ல நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில சிவபெருமானை வழிபாடு செய்து வலம் வந்தா போதுங்க. நாம செஞ்ச பாவங்கள் அனைத்தும் நீங்குவதோடு நமக்கு யோகங்களும் சுகபோகமான வாழ்க்கையும் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ ரெண்டு வழிபாட்டு முறைகள் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வழிபாடு செல்வ வளத்தை தரக்கூடிய மகாலட்சுமியா இருந்தாலும் சரி, குபேர பகவானா இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வந்து தங்களுடைய செல்வத்தை பெறுவதற்கு சிவபெருமான் தான் அருள் புரிந்தார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கும் மகாலட்சுமி போலவும் குபேரரை போலவும் செல்வங்களை பெறுவதற்குரிய வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவுமே மன தூய்மையோடு சிவபெருமானை முழு மனசோடு நம்பி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றது மட்டும் இருந்தா போதுங்க, வேற எதுவுமே தேவை கிடையாது. முழுக்க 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 சிவபெருமானை நினைச்சு நம்ம வழிபாடு செஞ்சிட்டாலே நம்மளுடைய வழிபாட்டுக்குரிய பலன்கள் நமக்கு கிடைச்சிடுங்க.
அந்த வகையில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்யும் போது சுக்கிர பகவானால ஏற்பட்ட தோஷங்கள் எல்லாமே நீங்கி நமக்கு சுக்கிர யோகமும் கிடைக்குங்க. சுக்கிர யோகம் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே செல்வ செழிப்போடு நம்மளால வாழ முடியும். ஏன்னா சுகபோகமான வாழ்க்கைக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இதுக்கு வந்து பிரதோஷ நாள் அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு புதுசா மலர் சாத்தி தீபம் ஏத்தி வச்சுட்டு முதல்ல விநாயகர் பெருமான் கிட்ட நம்ம இந்த நாள்ல இருக்கக்கூடிய விரதம் வந்து முழுமையடையணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணுங்க. எந்த விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணாலுமே விநாயகர் பெருமானை தான் முதல்ல வழிபாடு செஞ்சுக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா வீடு சுத்தபத்தமாக தான் இருக்குங்க. பூஜை அறையும் சுத்தமாக தான் வச்சுட்டு இருப்போம். வாரத்தில் ஆறு நாளும் தீபம் ஏற்ற முடியாதவங்க கூட வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். அதுவும் இப்போ புரட்டாசி மாதம் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அசைவம் சாப்பிட்றத வந்து தவிர்த்திருப்பீங்க. அதனால வந்து இந்த வழிபாட்டை நம்ம மன தூய்மையோடு செஞ்சாலே போதுங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்குரிய இந்த ஒரு பவர்ஃபுல்லான மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லி விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. அந்த பவர்ஃபுல்லான மந்திரம் அப்படின்னா ஓம் சிவ சிவ ஓம், அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் தான். ரொம்ப எளிமையாக இருக்கே அப்படின்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். நிறைய பேர் பேசும்போது நான் கேள்விப்பட்டிருப்பேன், முதல்ல ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பிரபலங்கள் பேசுகிறத நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு அப்போ எனக்கு தெரியாதுங்க. இப்போ தான் புரியுது இந்த மந்திரத்துக்கு இவ்வளோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு நாள் முழுவதுமே நம்ம திரவ உணவுகளை மட்டுமே எடுத்துக்கணுங்க. நம்ம பால், ஜூஸு, இளநீர் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திட உணவுகளை தவிர்த்துட்டு திரவ உணவுகளை எடுத்துக்கலாம். ஒருவேளை நான் மாத்திரைலாம் போடணுங்க, சாப்பிடாம மாத்திரைலாம் எடுத்துக்க கூடாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம எளிமையான உணவுகளை எடுத்துக்கலாங்க. கடவுள் யார்கிட்டையுமே நீங்கள் கடுமையான விரதம் இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும், எனக்கு இதை வச்சாதான் நான் உங்களுக்கு அருள் கொடுப்பேன், எனக்கு வந்து இப்படி அபிஷேகம் பண்ணாதான் உங்களுக்கு அருள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது கிடையாதுங்க. நாம வந்து கடவுளுக்காக, இப்போ கடவுள் நமக்காக எல்லாத்தையுமே செய்கிறாரு அப்படின்னும் போது கடவுளுக்காக நம்ம எதையாவது ஒன்று விட்டு கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவை தவிர்த்துக்கிறது அப்படின்றது நாம விருப்பப்பட்டு செய்யறது தானே தவிர்த்து கடவுள் ஏதோ நம்ம கிட்ட கேட்கறது இல்லைங்க. கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது தூய்மையான அன்பு. அதாவது வந்து மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காத உண்மையான அன்பை மட்டும்தான் கடவுள் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். அதை கொடுத்தா கூட போதுங்க. ஸோ காலையில் ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. விரதம் அப்படின்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய விருப்பம்தான். மாலை நாலு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நம்ம போனோங்க. அங்கே நடக்கக்கூடிய வழிபாட்டில் நம்ம கலந்துக்கணும். அந்த மாதிரி நம்ம போகும்போது வெறும் கையை வீசிட்டு போகக்கூடாதுங்க. நம்மளால என்ன முடியுமோ அந்த பொருளை அபிஷேகத்துக்கு நம்ம வாங்கிட்டு போனோங்க. சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி தருவதோடு சிவபெருமானுக்கு செவ்வரளி மலர்களையும் நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல்லையும் வாங்கிட்டு போனாங்க. முதல்ல நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல்லை வச்சுட்டு அவருக்கு முன்னாடி ரெண்டு நெய் தீபங்களோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுட்டு முழு மனசோடு நந்தியம்பெருமானை நம்ம வழிபாடு செய்யணும். அதோடு சேர்த்து நம்மளுடைய வேண்டுதலையும் நந்தியம்பெருமானிடம் நம்ம சொல்லணுங்க.
அதுக்கு பிறகு நேராக சிவபெருமானை போயிட்டு தரிசனம் வழிபாடு செஞ்சால் மட்டும் போதும். கண்ணார அவரை தரிசனம் பண்ணி வந்தால் மட்டும் போதுங்க. சிவபெருமான் கிட்ட எந்த வேண்டுதலையும் முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அதாவது நம்ம நந்தியம்பெருமான் கிட்ட சொல்லிட்டாலே டைரெக்டாக எங்கே போயிடும் அப்படின்னா சிவபெருமான் கிட்ட போயிடும். ஸோ சிவன் கிட்ட போயிட்டு இது வேணும் அது வேணும் இது போகணும் அது போகணும் நம்ம அப்படின்னு வேண்டுதல் வைக்க வேண்டாங்க. நந்தியம்பெருமான் கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்ட ரெண்டு அருகம்புல்லு வச்சுட்டு ஒரு ரெண்டு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வீடு திரும்பும்போது நந்தியம்பெருமானுக்கு வச்ச அருகம்புல்ல இருந்து கொஞ்சம் மட்டும் நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடணுங்க. வீட்டுக்கு வந்து வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சுட்டு ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்ற மந்திரத்தை திரும்பவும் நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாட்டை வந்து முடிச்சுட்டு அந்த அருகம்புல்ல பணம் வைக்கிற இடத்துல நம்ம வச்சுட்டு எளிமையான உணவை சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து நம்ம முடிச்சுக்கலாங்க. எளிமையான இந்த சுக்கிர பிரதோஷ வழிபாட்டை முழு மனசோடு சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் நினைச்சு செய்யறவங்களுக்கு சுக்கிர யோகம் உண்டா உண்டாவதோட எல்லா தெய்வங்களுடைய அருளாசியும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடு, ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. ஸோ கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறவங்க இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். இப்போ எங்களால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க, வீட்டில் தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு எளிமையான வழிபாட்டு முறை இருக்குங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வீட்டில் வழிபாடு செய்யறதுக்கு தான் முன்னாடி சொன்ன மாதிரியே காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மாலையில் ஆறு நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே, அதுதான் பிரதோஷ காலம் இல்லைங்களா, அந்த டைமிங்கில் நம்ம வீட்டில் சிவலிங்கம் இருந்தது அப்படின்னா, சிவனோட படம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கலாங்க. சிவலிங்கம் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து பால்னால பசும்பாலாக கிடைச்சா ரொம்ப விசேஷம். இல்லாத பட்சத்தில் பேக்கெட் பாலால் கூட நம்ம வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. அபிஷேகம் பண்ணிட்டு பூஜை அறை கொஞ்சம் பெருசாக இருக்குது, பூஜை அறை சுற்றி வர முடியும் அப்படின்னா நம்ம வந்து பூஜை அறையிலே இந்த வழிபாட்டை செய்யலாம். இல்லை பூஜை அறை ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, சுற்றியெல்லாம் வர முடியாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஹாலில் நம்ம வந்து அந்த சிவனையோ இல்லை நம்ம வச்சிருக்கிற சிவலிங்கத்தையோ வலம் வரணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹாலில் கூட ஒரு டேபிள் மாதிரி போட்டுட்டு அந்த டேபிளுக்கு மேலே சிவலிங்கம் இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணி அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து சிவபெருமான் அபிஷேக பிரியர். எவ்வளோ அபிஷேகம் பண்ணாலும் சந்தோஷமாக ஏற்று பாருங்க, அப்படியே மனசு குளிர்ந்துடுவார். சிவன்கிட்ட யார் வேண்டினாலுமேங்க அவங்க கெட்டவங்களா நல்லவங்களா அப்படிலாம் பார்க்க மாட்டார். மனமுருகி வேண்டனாங்க அப்படின்னா உடனே அந்த வேண்டன வரத்தை கொடுத்துடுவார். அதுதான் சிவபெருமானுடைய சிறப்பு அம்சம். வேண்டவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்லாம் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாருங்க. அந்த நேரத்துல மனமுருகி யார் வேண்டுனாலுமே வேண்டன வரத்தை உடனே கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா அவர் வந்து சிவபெருமானுங்க. அழகா அலங்காரம் பண்ணிட்டு ஒரு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சிருந்தங்க. வில்வ இலைகள் கிடைச்சது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சிவபெருமானுக்கு வில்வ இலைகள் ரொம்ப விசேஷம் இல்லைங்களா. எல்லாமே அலங்காரம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், கல்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டேபிள் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டேபிளை சிவபெருமான் நடுவில் இருக்கிறதா இல்லை கோவிலோ இல்லை பூஜை அறையோ ஏதாவது நினச்சிட்டு பதினோரு முறை வலம் வரணுங்க. இப்படி வலம் வந்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இதே வழிமுறையை நம்ம கோவில்லையும் ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக ஃபாலோ பண்ணலாங்க. சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வழிபாடு செய்யணும். பொதுவாக வந்து நந்தியம் பெருமானோட கொம்புகளுக்கு நடுவே சிவபெருமானை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு சிவபெருமானையும் நந்தியும் சேர்த்து பதினோரு முறை வலம் இருந்து இடமாக வலம் வரணுங்க. இப்படி வலம் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்கிறவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிறப்பு மிகுந்த இந்த தேய்பிறை பிரதோஷ நாளில் இந்த முறையில் சிவபெருமானை முழுமனதோடு வழிபாடு செய்கிறவங்களுக்கு சிவ அருளால பாவங்கள் தீரும், யோகங்கள் சேரும். எளிமையான இந்த ரெண்டு வழிபாட்டு முறைகளும் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாங்க. வீட்டிலேயே வழிபாடு செஞ்சுட்டு இந்த முறையில் பதினோரு முறை வலம் வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டும் இதே முறையை ஃபாலோ பண்ணலாங்க. எப்பவுமே கோவிலுக்கு போகும்போது வெறும் கையை வீசிட்டு போகக்கூடாதுங்க. அது எந்த கோவிலாக இருந்தாலும் ஒரு முழம் பூவாவது வாங்கிட்டு போயிட்டு நம்ம கொடுக்கணுங்க. வெறும் கையை வீசிட்டு போகணும் அப்படின்னா வெறும் கையோட தான் திரும்பி வரணும் அப்படின்ற ஒரு நியதியும் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா சில சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. அதுவும் பொதுவாக சிவன் கோவிலில், அதுவும் அந்த பிரதோஷ வேலையில். ஏன்னா பிரதோஷ வேலையில தான் எல்லா தெய்வங்களும் எல்லா முனிவர்களும் எல்லா ரிஷிகளும் வந்து அந்த டைம்ல பிரதோஷ வேலை நாலு டு ஆறு சிவன் கோயிலில் தான் இருப்பாங்களாம். அதனால தான் வந்து சிவனுக்கும் நந்தியில குறுக்க போகக்கூடாது, அப்படி இப்படி அலைஞ்சிட்டே இருக்கக்கூடாது, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அரூபமாக சில சித்தர்கள் வந்து இருப்பாங்க. அவங்கள வந்து தவறுதலாக நம்ம வந்து அவங்கள வந்து மெரிக்கிறதோ இல்லை வேற ஏதாவது தப்பு செஞ்சோம் அப்படின்னா நம்ம நல்லது செய்யறதுக்கு கோவிலுக்கு போயிட்டு நமக்கு வந்து அதனால கஷ்டங்கள் தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அது மட்டுமே இல்லை, பிரதோஷ வேலையில நந்தியம் பெருமானோட அபிஷேகம் பார்த்து நந்தியம் பெருமான் கிட்ட உங்களை வேண்டுதல் வச்சாலே போதும், டைரக்டா யார்கிட்ட போகணுமோ அது போய் அங்க போய் சேர்ந்துருங்க. நந்தியம் பெருமானோட ரெண்டு கொம்புகளுக்கு நடுவுல சிவபெருமானை தரிசனம் செய்யணும்னு சொல்றாங்க. நம்மளால பிரதோஷ வேலையில அப்படி செய்ய முடியுதா அப்படின்றத நீங்க யோசனை பண்ணிக்கோங்க. நிறைய கோவில்ல நான் பார்க்குற விஷயம், நந்தியம் பெருமானோட அபிஷேகத்தை பெரும்பாலும் யாரும் பார்க்கறது இல்லை. உள்ள போயிட்டு சிவபெருமானை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போய் உட்காந்துடுறாங்க. தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்களான்னா அதுவும் கிடையாதுங்க. அங்கேயே உட்காந்து அங்கேயே நிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது, நம்மளால பார்க்கவும் முடியல. நான் என்ன பண்றதுன்னா, போனா உள்ள போயிட்டு சிவபெருமானை பார்க்கணும் இல்லையோ, நந்தியம் பெருமானோட அபிஷேகத்தை பார்த்துட்டு சிவபெருமான மனசார வழிபாடு செஞ்சுட்டு உள்ள போயிட்டு என்னால வழிபாடு செய்ய முடியுதுங்க. அந்த அளவுக்கு கூட்டம், மூச்சு முற்ற அளவுக்கு கூட்டமா இருக்குங்க. அதனால வெளியே இருந்து பார்த்துட்டு சிவபெருமானை வேண்டிக்கிட்டு கோவிலை வலம் வந்துட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. இந்த முறையை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற யாராவது இருந்தா நீங்க வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நீங்க நந்தியம் பெருமான் கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வச்சாலே போதும். அது மட்டுமே இல்லைங்க, நந்தியம் பெருமான் காதுல சொன்னா நேரா சிவபெருமான் கிட்டக்கே கேட்கும்னு சொல்றாங்க இல்லைங்களா. நம்ம எந்த மூர்த்திகளையும் நம்ம தொடக்கூடாது கோவில்ல. பொதுவா சிவபெருமான் நந்திய மூர்த்திகளை நம்ம தொடவே கூடாதுங்க. தொலைவுல இருந்து கூட நம்மளுடைய வேண்டுதலை அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடலாங்க.
இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take and bye.